திருச்சிற்றம்பலம். நம்முடைய கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அரசு கலைக்கல்லூரிக்கு அருகாமையில் இந்த வழியாக வரக்கூடிய ஐயப்ப சுவாமிகள், யாத்ரீகர்கள், பக்தர்கள் அனைவரும் உணவருந்தி செல்ல ஏதுவாக கொட்டாவூர் ஐயப்ப சுவாமியினுடைய திருக்கோயில் நிர்வாகத்தினர் சுவாமி அவர்கள் இந்த அற்புதமான அன்னதான குடிலினை அமைத்து இந்த வழியாக வரக்கூடிய எல்லா சுவாமிகளும் பசியாறி செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஒரு மண்டலம் இடையறாது தொடர் அன்னதானத்தை நிகழ்த்தி வருகின்றார்கள். இந்த அறப்பணியானது சிறப்பாக நடைபெற காலபைரவ பெருமானை திருவடிகளை வேண்டி மனதார அவர்களை வாழ்த்துகின்றோம். பொதுவாக யாத்திரை செல்லக்கூடிய ஐயப்ப சுவாமிமார்கள், பல்வேறு திருக்கோயில்களுக்கு மாலை அணிந்து செல்லக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு இடர்பாடு என்னவென்றால், வெளியில் அவர்கள் உணவருந்த மாட்டார்கள். தூய்மை கருதியும் அசைவ உணவு கலந்து விடுவார்கள் என்ற எண்ணத்தோடும் உணவகங்களில் ஐயப்ப சுவாமிமார்கள் உணவருந்துவதை பொதுவாக தவிர்ப்பார்கள். தொலைதூரங்களிலிருந்து வரக்கூடியவர்கள் ஆங்காங்கு நிறுத்தி அன்னதானம் அல்லது உணவு ஏற்பாடு செய்வதில் சிக்கல் இருக்கும். அந்த எண்ணத்தை உணர்ந்து ஒரு குருசுவாமியாக இருந்து திருக்கோயில் நடத்தக்கூடிய சுவாமி அவர்கள் இந்த ஏற்பாட்டினை செய்திருக்கின்றார்கள். உண்மையிலேயே வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற மனதார ஆசீர்வதிக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.